அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு அஞ்சுல பதினோராம் திருமுறையின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். பதினோராம் திருமுறை பன்னிரண்டு பேர் எழுதிய நாற்பது நூல்களின் தொகுப்பு தான் பதினோராம் திருமுறையாக தொகுக்கப்பட்டிருக்கு. திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், கல்லாட தேவநாயனார், நக்கீர தேவநாயனார், கபில தேவநாயனார், பரண தேவநாயனார், அதிரா அடிகள், எம்பெருமான் அடிகள், ஐயடிகள் காடவர்கோன், சேரமான் பெருமாள் நாயனார், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பிகள். இந்த பன்னிரண்டு பேரோட தொகுப்பு தான் வந்து பதினோராம் திருமுறை. திரு ஆலவாய் உடையார் பத்தி சொல்றப்போ திரு ஆலவாய் உடையார் என்று இங்கே குறிப்பு குறிப்பிடப்படுபவர் சிவபெருமான் தான். மதுரை சொக்கலிங்க பெருமான் பாணபத்திரர் என்னும் புலவரின் வறுமையை போக்குவதற்காக சேரமானுக்கு எழுதிய திருமுக பாசுரம், பாசுரம்னா ஓலை, கடிதம். அந்த கடிதத்தை தான் வந்து இங்க முதலா வச்சிருக்காங்க, முதல் நூலா. பதினோராம் திருமுறையில் முதல் நூலாக இது அமைகிறது. கிபி ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாணபத்திரருக்காக எழுதப்பட்டது இது அப்படிங்கிறாங்க. ஆதலால் அக்காலத்து கடிதம் எழுதும் அமைப்பு முறை இதன் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். அந்த காலத்திலே கடிதம் எழுதும் வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து இரண்டாவது நபர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதி. காரைக்காலில் பிறந்தால் இவரை காரைக்கால் அம்மையார் என்று அழைத்தனர். இவரது கணவர் நாகப்பட்டினத்து வணிகரான பரமதத்தன். அவ்வணிகருடன் இல்லறம் நடத்தி வந்தபோது பரமதத்தன் கொடுத்தனுப்பிய இரு மாங்கனிகளில் ஒன்றை இடைய இறையடியாருக்கு படைத்து விட்டார். உணவின் போது ஒரு மாங்கனியை உண்ட பரமதத்தன் அதன் சுவையால் கொடுத்தனுப்பிய மற்றொரு மாங்கனியும் தருமாறு கேட்டான். இறைவனிடம் வேண்டி மாங்கனியை பெற்று கணவனிடம் தந்தார். முன்னதை காட்டிலும் இக்கனி சுவை மிகுந்ததாக இருந்த இருந்ததை கண்ட பரமதத்தன் தன் மனைவியிடம் விவரத்தை கேட்டறிந்தான். தன் மனைவி புனிதவதியார் கூறுவது உண்மையாயின் தன் முன்னே மற்றொரு மாங்கனியை வரவழைக்க கூறியவாறே மீண்டும் புனிதவதியார் இறையருளால் மாங்கனியை வரவழைத்தார். அதனை கண்டு பயந்து போன பரமதத்தன் புனிதவதியாரை விட்டு நீங்கி வேறொரு பொண்ணை மணந்து அவளுடன் வாழ்ந்து வந்தான். இதனை அறிந்த காரைக்கால் அம்மையார் இனிமேல் இந்த இளமையும் அழகும் யாருக்காக என்று வெறுத்தார். ஒரு பேய் போல் திரிந்து சிவபெருமானை பாடி உருகி திரிந்து திருவலங்காடு என்னும் ஊருக்கு சென்று வழிபாடு செய்து முக்தி பெற்றார். இவர் தம்மை காரைக்கால் பேய் என்று பாடலில் குறிப்பிட்டுக் கொள்கிறார். தம்மையே சொல்றாரு. ஆஹ் நம்ம காரைக்கால் அம்மையாரோட கதை நமக்கு தெரியும். தெரியாத செய்தி அப்படின்னு பாக்குறப்போ இவர் வந்து திருவாலங்காடு அப்படிங்கிற ஊர்ல தான் முக்தி பெறார், இறைவனை சிவபெருமானை பாடி. காரைக்கால் பேய் என்று தன் பாடல்ல தன்னையே சுட்டிக்கிறாங்க. பேய் உருவத்தை விரும்பி பெற்றுக்கொள்றாங்க அவங்க. கைலை மீது தலையாலே நடந்து சென்றார். இறைவனால் அம்மையே என அழைக்கப்பட்டார். திருவாலங்காட்டிற்கு இறைவனை காண தலையாலே நடந்து சென்றார். இறுதி வரை அங்கேயே இருந்து இரவா புகழ் பெற்றார். திருவாலங்காட்டிற்கு சம்பந்தர் வந்தபோது காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து சென்ற தலத்தை காலால் மிதிக்க மறுத்தார். ஊருக்கு வெளியே பழையனூரில் சம்பந்தர் தங்கினார். இவர் ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவர் காரைக்கால் அம்மையாரின் காலம் ஆறாம் நூற்றாண்டு.
அறுபத்தி மூணு நாயன்மார்களுள் அமர்ந்த கோலத்தில் காணப்படும் அடியவர் இவர் ஒருத்தர் தான். இவங்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை. இதுவே இவரது சிறப்பிற்கு சான்றாகும். இவர் பாடிய திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் இரண்டு நூல் இருக்கு. திருவிரட்டை மணி மாலை, அற்புத திருவந்தாதி ஆகிய மூன்று நூல்களும் தமிழில் உள்ள சைவ சமய பக்தி நூல்கள் மிக பழமையானவை. மூன்று நூல்கள்ல இந்த முதல் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் இரண்டு அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் நான்கு நூல்கள் ஆகும். இந்த இதுதான் வந்து ரொம்ப பழமையானதுங்கிறாங்க. சொல்லப்போனா திருமூலருக்கு அடுத்து மிக பழமையானவர் அப்படின்னு சொன்னா வயதுல மூத்தவர், காலத்தால் மூத்தவர்னா காரைக்கால் அம்மையார் தான். அவை பக்தியும் ஞானமும் நிரம்பிய பழம்பாடல்களாக இன்றும் போற்றப்பட்டு வருகின்றன. அற்புத திருவந்தாதி அந்தாதி தொடையில் அமைந்த நூற்றி ஒரு வெண்பாக்களை கொண்டது. இவர் காலத்தால் முந்தியவர் என்பதற்கேற்ப இவரது பதிகங்கள் மூத்த திருப்பதிகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மூத்த திருப்பதி? காலத்தால் முந்தியவர் அப்படிங்கிறதுனால. பன்னிரு திருமுறைகளை பாடியோரில் இவரும் திருமூலருமே காலத்தால் முந்தியோர் ஆவார். சிவன் வேண்டியவருக்கு வேண்டிய வடிவிலிருந்து அன்பு அருள் புரிவான் என்பதை எக்கோலத்து எவ்வுருவா எத்தவங்கள் செய்வாருக்கும் அக்கோலத்து அவ்வுருவேயாம். யார் யார் எந்தெந்த கோலத்துல என்னென்ன தவங்கள் செய்யறாங்களோ அதே கோலத்துல அவங்கவுங்களுக்கு அவர்கள் வேண்டியதை தருபவன் சிவபெருமான் அப்படிங்கிறதான் இந்த பாடலோட பொருள். ஏன்னா அற்புத திருவந்தாதியில் சிவபெரும் சிவ சிவனின் பெருமையை விளக்குவார். மேலும் எல்லா சிவனே என்பதை அறிவானும் தானே, அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே, விரிசுடர்பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன் என்று தனது பாடலில் அவர் உணர்த்துறாரு. மூன்றாவது நபர் கல்லாட தேவநாயனார். கண்ணப்ப நாயனார் வரலாற்றை திருக்கண்ணப்ப திருமரம் என்னும் தலைப்பில் முப்பத்தி எட்டு அடிகளில் இணைக்குரல் ஆசிரியப்பாவில் பாடியுள்ளார். முப்பத்தெட்டு அடி இணைக்குரல் ஆசிரியப்பா. கண்ணப்பனோட வாழ்க்கை வரலாறு. கண்ணப்பர் திருமரம், மரம் என்றால் வீரம். கல்லாடம் என்ற நூல் எழுதிய கல்லாடரிலிருந்து இவர் வேறானவர் அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. சரியா தெரியல. நக்கீர தேவநாயனார் இவரது காலம் ஆறாம் நூற்றாண்டு. இவரை சங்க காலத்தில் சேர்த்து திருமுருகாற்றுப்படையில் பதினோராம் திருமுறையில் சேர்த்துள்ளனர். உவே சாமிநாதையர் அவர்களும் இவர் சங்க காலத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிறைய இதுல முரண்பாடு இருக்கு, கருத்து முரண். இவர் எழுதிய பத்து நூல்களையும் நோக்க திருமுருகாற்றுப்படை முழுமையாக வேறுபட்டிருப்பதை அறிய முடியும். இவர் எழுதின அந்த ஒன்பது நூல்களுக்கும் திருமுருகாற்றுப்படைக்கும் சம்பந்தமே இருக்காது. அதனால இவர் வந்து வேறான வேறானவராக தான் இருக்கணும் அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. எனவே திருமுருகாற்றுப்படையை இயற்றிய நக்கீரர் இவரினும் வேறானவர் எனலாம். இடைக்காலத்து வந்தோர் பெருமை கருதி சங்ககால புலவர்களின் பெயர்களை வைத்துக் கொண்டனர். ஏன் இப்ப நக்கீரர்னு பேர் வந்துச்சுன்னா சங்ககால புலவர்களோட பெயர்ல ஈர்க்கப்பட்டு தங்களுக்கும் அந்த பெயர்களை சூட்டிக்கிறாங்க. நக்கீரர், கபிலர், பரணர் இந்த மாதிரி எல்லாமே பின்னால் வந்த பெயர்கள் தான். இவங்க யாருமே சங்க காலத்தை சேர்ந்தவர்கள் அல்லர் அப்படிங்கிறாங்க என்பதே உண்மையாகும். திருமுருகாற்றுப்படை நீங்களாக இவர் பாடிய ஏனைய ஒன்பது நூல்கள் கைலை பாதி, காளத்தி பாதி, அந்தாதி, திரு ஈங்கோய் மலை எழுபது, திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை, திருவெழுக்கூற்றிருக்கை, கோபப்பிரசாதம், காரெட்டு, போற்றி கலிவெண்பா, திரு கண்ணப்ப தேவர் திருமரம், பெருந்தேவ வாணி.
கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி அப்படிங்கிறது குறுந்தொகையில் உள்ள கொங்குதேர் வாழ்க்கை என தொடங்கும் பாடல் சிவபெருமான் எழுதியது என்பர். நமக்கு ஏற்கனவே தெரியும், இறையனார்னு போட்டிருக்கும். தருமியிடம் கொடுத்தனுப்பப்பட்ட இப்பாடலில் பொருள் குற்றம் இருக்கின்றது என்று சிவபெருமானுடன் நக்கீரர் வாதிட்டார். இதனால் இறைவனை நெற்றிக்கண்ணால் சுடப்பட்டார். வெப்புநோய் தாழாமல் காலத்தி ஆற்றில் மூழ்கினார். அங்கிருந்தே கைலை பாலதி காலத்தி பாதியை பாடினார் அப்படிங்கிறாங்க. நூலில் கைலை மலையும் காலத்தி மலையும் அடுத்தடுத்த பாடல்களை மாறி மாறி வருமாறு பாடப்பட்டுள்ளது. இதில் நூறு நூறு வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. திரு ஈங்கோய் மலை அப்படிங்கிறது முசிறிக்கு அருகிலுள்ள ஈங்கோய் மலையின் சிறப்பு எழுபத்தி ஒன்பது பாடல்கள்ல பாடுறார். அதுல வந்து இயற்கை வர்ணனைகள் ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு பாடலும் மலைன்னு முடியும். ஆஹ் ஒவ்வொரு பாடலையும் அது வெப்பு நோய் தீர்க்க வேணும் அப்படிங்கிறதே பாடுறாரு. அந்த உடல் வெப்பத்துல இருந்து அந்த நோயை தீர்க்கணும். இன்னைக்கு நம்ம சுரம் அப்படிங்கிறதான் ஃபீவர், காய்ச்சல் சொல்றோம் இல்லையா, அதுதான் வெப்பு நோய்ங்கிறாங்க. அந்த பாடல் பாருங்களேன், ஒரு பாடல் எவ்வளவு அழகான இயற்கை காட்சியோட சேர்த்து தனது நோய்க்கும் அவர் வந்து மருந்து கொடுப்பார் அப்படிங்கிறார். ஈன்ற குழவிக்கு மந்தி இருவரை மேல் நான்ற நரவத்தை தான் அணுகி தோன்றி விரலால் தென் தென் தேய் தூட்டும் ஈங்கோயே நம்மேல் வரலாம் நோய் தீர்ப்பான் மலை. இந்த மலை நோய் தீர்க்கக்கூடிய மலை, அதனால எனது நோயையும் இந்த இறைவன் தீர்ப்பான் அப்படிங்கிற பொருள் அமைந்த பாடல் இது. திருவலஞ்சுழி மும்மணி கோவை. திருவலஞ்சுழி திரு கும்பகோணத்தை அடுத்துள்ள திருவலஞ்சுழி திருத்தலத்தில் உள்ள இறைவனை குறித்து முப்பது பாடல்கள் எழுதியுள்ளார். அதில் பதினைந்து பாடல்கள் மட்டுமே தற்போது கிடைத்துள்ளன. திரு எழு கூற்றிருக்கை இந்நூல் ஏழு கூறுகளை கொண்டது. எழு கூறு அப்படிங்கிறாங்க. திரு எழு கூறு தேர் போன்று அமைந்த சித்திரக்கவியில் அமைந்தது. ஐம்பத்தி ஐந்து அடிகள் இதுல இருக்கு. கோபப்பிரசாதம். இறைவனின் நெற்றிக்கடல் தணல் பட்டவுடன் தன் குற்றம் உணர்கிறார் நக்கீரர். இறைவனின் கோபம் குறைய உடனடியாக பாடிய பாடலே கோபப்பிரசாதம். இதில் தொண்ணூத்தி ஒன்பது அடிகள் உள்ளன. மேலும் இந்நூலில் பழமொழிகளும் புராணங்களும் காணப்படுகின்றன. காரெட்டு, கார் என்றால் மேகம், மேகம் பற்றிய எட்டு வெண்பாக்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. போற்றி கலிவெண்பா இந்நூலில் தொண்ணூறு அடிகள் உள்ளன. இக்கலிவெண்பாவினால் பாடல்களில் ஒரு கருத்து மாறுபாட்டு மாறுபட்டுள்ளது. சிவனின் திருமுடி, இந்த கலிவெண்பா பாடல்களில் ஒரு கருத்து மட்டும் மாறி இருக்குங்கிறாங்க. ஏன்னா சிவனின் திருமுடிக்கான பிரம்மன் அன்னமாக சென்றதான் எல்லா புராணங்களும் சொல்றப்போ இவர் மட்டும் அவர் கழுகாக சென்றதாக சொல்றாரு. திருக்கண்ணப்ப தேவர் திருவரம், கண்ணப்ப நாயனார் வீர செயல்களையும் பக்தி திறத்தையும் இந்த நூல் சொல்லுது. பெருந்தேவபாணி இறைவனை எதிர்த்த குற்றத்திற்கு ஆளான தன்னை மன்னிக்க வேண்டி பாடிய பாடல், மன்னிப்புக்கு ஏற்ற பாடல் இது. அடுத்தது கபிலதேவ நாயனார். இவர் சங்ககால கபிலரிருந்து வேறுபட்டவர். கபிலர் பெயரை வைத்துக் கொண்டார். இவர் காலம் பதினோராம் நூற்றாண்டு. இவர் எழுதிய பாடல்கள் அப்படிங்கிறப்ப மூணு. மூத்த நாயனார் திரு விரட்டைமணி மாலை, சிவபெருமான் திருவந்தாதி, சிவபெருமான் திரு விரட்டைமணி மாலை ஆகிய மூன்று நூல்களை பாடியுள்ளார். இந்த மூத்த நாயனார் திருவிரட்டைமணி மாலை பற்றி சொல்றப்போ விநாயகர் பெருமானை பற்றிய பாடல் இது. இருநூறு பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. சிவபெருமான் திருவந்தாதி சிவபெருமானை பற்றிய வெண்பாயாப்பில் அமைந்த நூல். அடுத்து சிவபெருமான் திரு இரட்டை மணி மாலை, சிவபெருமானை பற்றிய முப்பத்தி ஏழு பாடல்களை கொண்ட அந்தாதி நூல். இதுவும் அந்தாதி அமைப்புல தான் அமைஞ்சிருக்கு. திரு இரட்டை மணி மாலை அப்படிங்கிறாங்க.
அடுத்து பரணதேவ நாயனார். இவரது காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு. சிவபெருமான் பெயரால் இவர் பாடிய அந்தாதி சிவபெருமான் திருவந்தாதி. நூற்றி ஒரு வெண்பாக்கள் உள்ளன. ஏற்கனவே கபிலரும் ஒரு சிவபெருமான் திருவந்தாதி பாடியிருக்கார், இவரும் பாடியிருக்கார். சிவனின் பல்வேறு திருத்தலங்கள் சுட்டப்படுகின்றன. அடியார் பெருமை நூல் பெருமையை நூல் எடுத்துரைக்கின்றது. அடுத்து ஏழாவது நபர் அதிரா அடிகள். கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் துறவியாக வாழ்ந்தவர். ஏன்னா அடிகள்னு முடிஞ்சதுனால துறவிங்கிறாங்க. இவர் விநாயகர் மீது மூத்த பிள்ளையார் திரு மும்மணி கோவை என்ற நூலை பாடியுள்ளார். இதில் முப்பது பாடல்கள் உள்ளன. ஆனால் இன்று இருபத்தி மூன்று பாடல்கள் தான் கிடைக்குது. அடுத்து எம்பெருமான் அடிகள். இவரை இளம்பெருமான் அடிகள் என்றும் கூறுவர். இவர் நம்பியாண்டார் நம்பிக்கு முற்பட்டவர். இவர் பாடியது சிவபெருமான் திரு மும்மணி கோவை. முப்பது பாடல்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து ஐயடிகள் காடவர் கோன் கோன் அப்படிங்கிறாங்க. பல்லவ அரச மரபை சேர்ந்தவர் இவர். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர் இவர். இவர் பாடியது சேத்திர வெண்பா. இருபத்தி நான்கு பாடல்கள். சேத்திரம்னா திருத்தலம், இறைவனின் சிவத்தலம் ஒன்றினை இவர் பாடல்கள் தோறும் ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு திருத்தலத்தை குறிப்பிடுறாரு. இரண்டு பாடல்கள் மட்டும் சிவத்தலத்தை குறிப்பிடாமல் சிவபெருமானை குறிப்பிடுகின்றது. பத்தாவது ஆசிரியர் வந்து சேரமான் பெருமாள் நாயனார். சேர மன்னர் மரபினர். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். இவரது இயற்பெயர் பெருமா கோதையார். கோதையினாலே சேர அரசர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டப்பெயர்னு தெரியும். பிற உயிர்கள் பேசுவது கழறுவது அனைத்தையும் அறியும் ஆற்றல் உடையவராக இருந்ததால் இவரை கழறிற்றறிவார் நாயனார் என்றும் அழைப்பர். சுந்தரரின் தோழர். சுந்தரரால் குதிரை காதில் ஐந்தெழுத்து ஓதி அதன் வலிமையால் சுந்தரரோடு கைலாயம் செல்லும் பேறு பெற்றவர். திருநீறு அணிந்த அடைவர்களும் அன்பு கொண்டவர். இவர் திருக்கைலாய ஞான உலா, பொன்வண்ண தந்தாதி, திருவாரூர் மும்மணிக்கோவை ஆகிய மூன்று நூல்களை பாடியுள்ளார். இந்த திருக்கைலாய ஞான உலா தான் முதல் உலா, ஆதி உலான்னு பேர். முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு அடிகளை கொண்டது. வெண்பாயாப்பில் அமைந்தது. பொன்வண்ண தந்தாதி முதற்பாடலின் முடிவு பொன்வண்ணம் என இருப்பதனால் இப்பெயர் பெற்றது. நூற்றி ஒரு கட்டளை கலித்துறைகளால் ஆனது. திருவாரூர் மும்மணிக்கோவை திருவாரூர் இறைவனை பற்றிய முப்பது பாடல்களால் ஆனது. அது பதினோராவது நபர் பட்டினத்தடிகள். இவரது இயற்பெயர் திருவெண்காடார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காட்டை சேர்ந்தவர். இவரது காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி. இவரிடமே சேந்தனார் கணக்கராக பணிபுரிந்தார். காவிரி பூம்பட்டினத்து வணிகராவார். திருவொற்றியூரில் சமாதியானார். இவரை பட்டினத்து பிள்ளையார், பட்டினத்தார் எனவும் கூறுவர். உலக நிலையாமை உணர்ந்து இவர் துறவு நெறியை மேற்கொண்டார். இவரது நூல்கள் ஐந்து. கோயில் நான்மணி மாலை, திரு கழுமல மும்மணிக்கோவை, திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை, திரு வேகம்பமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒருபா ஒரு பக்து. கோயில் நான்மணி மாலை, சண்டேச நாயனார், சிறுதொண்ட நாயனார் பற்றிய குறிப்புகள் இதுல இருக்கு. திரு கழுமல மும்மணிக்கோவை சம்பந்தர் பற்றிய குறிப்பு. திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை இல்லற முக்தியின் சிறப்பு, தவத்தின் சிறப்புகளை இந்நூல் எடுத்துரைக்கின்றது. மேலும் வரகுண பாண்டியனின் பக்தியும் அன்பும் இந்நூலில் எடுத்துரைக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான செய்தி. வரகுண பாண்டியன் அவனோட சிறப்பு பக்தி எல்லாம் கூறாங்க. ஏன்னா திருவிடைமருதூர் அப்படிங்கிறது சோழ நாட்டை சேர்ந்த பகுதி. அப்போ இந்த நூல் வந்து பாண்டியனோட பெருமையை பெருமையை வந்து பேசுது. திரு வேகம்பமுடையார் திருவந்தாதி காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் மீது பாடப்பட்ட நூல்.
திருவொற்றியூர் ஒருவா ஒருபது. உலகப் படைப்புகள் அனைத்தையும் இறைவனின் உடலாகவும் இறைவனின் உயிராகவும் விளங்குகின்றன என்ற தத்துவ கருத்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. நம்பியாண்டார் நம்பி ராசராச சோழனின் வேண்டுகோளை ஏற்று மூவர் தேவாரத்தோடு பின் தோன்றிய நூல்களையும் சேர்த்து பதினோரு திருமுறைகளை தொகுத்தளித்த தொகுப்பாசிரியர் இவர்தான். இவரை தமிழ் வியாசர் என்று அழைப்பர். வடமொழி வேதங்களை வியாசர் தொகுத்ததை போன்று தமிழ் நூல்களை தொகுத்ததன் காரணமாக இவருக்கு இப்பெயர் ஏற்பட்டது. இவர் தில்லையை அடுத்த திரு நாரையூர் என்ற ஊரினர், அந்தன மரபினைச் சேர்ந்தவர். இவர் செய்த பத்து நூல்களும் சேர்த்து பதினோராம் திருமுறையின் இறுதியில் சேர்த்து கொண்டார். அதையும் சேர்த்து இவரோட நூலையும் சேர்த்து இவர் எழுதின பத்து நூலையும் பதினோராம் திருமுறையா சேர்த்து மொத்தம் பதினோரு திருமுறைகள் இவர் தொகுக்கிறாரு. கடைசியா பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் பாடியது. அதோட திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள் நிறைவடைகிறது. இந்த பத்து நூல்கள் பார்த்தரலாம். கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் தில்லை நடராசர் மீது பாடப்பட்ட எழுபது அந்தாதி பாடல்களை கொண்டது. திருத்தொண்டர் திருவந்தாதி அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வரலாறுகளை தொகுத்து கூறும் நூல். ஏகாதச மாலை திருநாவுக்கரசர் மீது பாடப்பட்டது. இதில் பதினோரு விருத்தப்பாக்கள் உள்ளன. விநாயகர் இரட்டை மணி மாலை பொல்லாப்பிள்ளையார் மீது பாடப்பட்ட இருபது பாடல்களை கொண்டது. திருச்சபை விருத்தம், திருமும்மணிக்கோவை, ஆளுடைய பிள்ளையார், திருவுலா மாலை, திருக்கலம்பகம், திருத்தொகை திருவந்தாதி இவரது நூல்கள். இதில் ஐந்து முதல் பத்து வரையுள்ள பாடல்கள் அனைத்தும் அஞ்சிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கிறது எல்லாமே திருஞான சம்பந்தர் மீது பாடப்பட்ட பாடல்கள். திருமுறைகளை தொகுக்க வேண்டிக் கொண்டவன் இரண்டாம் ஆதித்த சோழன் என்ற கருத்தும் நிலவுவது சிந்தனைக்குரியது. ஏன்னா பெரும்பாலும் முதலாம் ராஜ ராஜ சோழனை தான் திருமுறை கண்ட சோழன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு பேர்ல யாருங்கிறதுல குழப்பம் இருக்கு. அடுத்த இலக்கிய வரலாறு பதினோராம் திருமுறை பற்றி என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். அதுல சொல்லாத செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ மொத்த பாடல்கள் ஆயிரத்தி நானூற்றி முப்பது நூல் பார்த்தோம், நாற்பது நூல்னு பார்த்தோம். பாடல்கள் ஆயிரத்தி நானூத்தி முப்பது நூல் பாடல்கள் இந்த நாற்பது நூல்லையும் இருக்கான். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை. ஏன்னா பன்னிரெண்டு பேர் பாடி இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலத்தை சேர்ந்தவங்க. ஆனா எல்லாமே ஐந்துல இருந்து பத்தாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்டத்தில் இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்தவங்க தான். நாற்பதுகள் இருபத்தி ஐந்து நூல்கள் சிவனை பற்றியவை. நாற்பது நூல்ல இருபத்தஞ்சு நூல் சிவனை பத்தினது. முருகனை குறிப்பவை மூணு. இவை இயற்றியோர் வருமாறு அப்படின்னு பாக்குறப்போ காலம் வந்து ஆறாம் நூற்றாண்டு. யாரெல்லாம் இயற்றினாங்க அப்படிங்கிறப்போ நம்ம பேரை மட்டும் அப்படியே பார்த்துட்டே போகலாம். திருவாலவாயுடையார் பாணபத்திரருக்காக எழுதிய திருமுக காரைக்கால் அம்மையார் நம்ம பார்த்தோம், நான்கு நூல்கள் எழுதி. திரு ஆலங்காட்டு முத்து திருப்பதிகம் இரண்டு, திருவிரட்டைமணி மாலை, அற்புத திருவந்தாதி. இந்த மூத்த திருப்பதிகம் சேர்த்து இருபத்தி ரெண்டு பாடல்கள் இருக்கு. அந்தாதியில் நூத்தி ஒரு வெண்பா அந்தாதி வெண்பாக்கள் இருக்கு. மணிமாலையில் வெண்பாவும் கட்டளை தத்துவம் இருபது பாடல்கள். ஆக மொத்தம் காரைக்கால் அம்மையார் பாடியது மட்டும் நூத்தி நாற்பத்தி மூன்று பாடல்கள். இதுல பதினோராம் திருமுறையில் அம்மையாரின் மூத்த திருப்பதிகம் மட்டும் இசைத்தமிழ் பா பிறவெல்லாம் ஏற்றமிழுக்குரியன. ராகத்தோடு பாடக்கூடிய அந்த மூத்த திருப்பதிகம், மற்ற எல்லாமே இயற்றமிழுக்கு உரியது அப்படிங்கிறாங்க. அடுத்து கல்லாட தேவநாயனார் திருக்க திருக்கண்ணப்பர் திருமரம் முப்பத்தி எட்டு அடிகளை கொண்ட நூல். நக்கீர தேவநாயனார் அவர் எழுதின நூல்கள் வந்து மொத்தம் பத்து. திருமுருகாற்றுப்படையிலிருந்து பெருந்தேவபாணி வரைக்கும் நம்ம ஏற்கனவே இந்த செய்திகள் எல்லாம் பார்த்துட்டோம். அதனால அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்து கபிலதேவ நாயனார் மூன்று நூல்கள். மூத்த நாயனார் இரட்டைமணி மாலை, சிவபெருமான் இரட்டைமணி மாலை, சிவபெருமான் திருவந்தாதி. பரணதேவ நாயனார் பாடியது திருவபெருமான் திருவந்தாதி மட்டும். அதிராடிகள் பாடியது ஒன்னே ஒன்று தான்.
மூத்த பிள்ளையார் திரு மும்மணி கோவை. அகவல் வெண்பா கட்டளை கலித்துறை சேர்ந்த முப்பது பாடல்கள். இளம்பெருமான் அடிகள் பாடிய திரு மும்மணி கோவை. ஐயடிகள் காடவர்கோன் பல்லவ அரசன் பாடியது சேத்திர திருவெண்பா. சேரமான் பெருமாள் நாயனார் பாடியது மூணு திருக்கைலாய ஞான உலா பொன்னந்தால் திருவாரூர் மும்மணி கோவை. மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒரு பாடல்கள் அதுல இருக்கு. பட்டினத்தடிகள் பாடியது ஐந்து. கோவில் நான்மணி மாலை, திரு கழுமலம் மும்மணி கோவை, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திரு வேகம்பமுடையார் திருவந்தாதி நூறு கட்டளை கலித்துறைகளால் ஆனது. திருவொற்றியூர் ஒரு பா ஒன்பது பத்து பாடல் அந்தாதி தொடங்கினது. காலம் பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி. நம்பியாண்டார் நம்பிகள் இந்த திருமுறைகள் எல்லாத்தையும் தொகுத்ததுனால நம்பியாண்டார் நம்பிக்கு தமிழ் வியாசர்னு ஒரு பேர் உண்டு. வேதங்களை வியாசர் தொகுத்தது மாதிரி இவர் திருமுறைகளை தொகுத்தவர். தனது பத்து நூல்களையும் சேர்த்து பதினோராம் திருமுறையில் சேர்த்து கொண்டவர். இந்த பத்து நூல்கள் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். கோயில் திருப்பண்ணியார் விருத்தம், திருத்தொண்டர் திருவந்தாதி, ஏகாதச மாலை, ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி, திருச்சபை விருத்தம், திருமும்மணி கோவை, திருவுலா மாலை, திருக்கலம்பகம், திருத்தொகை. அதோடு சேர்த்து நமக்கு ஏற்கனவே தெரியும் திருமுருகாற்றுப்படையும் பத்தையும் சேர்த்து பதினோராம் திருமுறையில வச்சுட்டார். முதற் பதினோரு திருமுறைகளை தொகுப்பித்தவர் இரண்டாம் ஆதித்த சோழனே என்றும் ராசராச சோழனே என்றும் இரு கருத்துக்கள் உள்ள. அவற்றுள் பின்னையதை பெரும்பாலோர் ஏற்று மொழிவர் என்பர். ராசராச சோழன் திருமுறை கண்ட சோழன் என்ற சிறப்பு பெயரை பெற்றான் அப்படிங்கிறாங்க. இத்துடன் பதினோராம் திருமுறைகள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.